ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி அணிக்கும் இடையே நடக்க போகிற போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி அணி தான் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியா முழுக்க ஆர்சிபி ரசிகர்கள், குறிப்பாக வந்து virat kohli ரசிகர்கள் வந்து பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை திட்டமிட்டே வந்து பரப்பிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இதுக்கு வந்து சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து பதிலடி கொடுத்தாங்களா அப்படின்னா அவங்க வந்து பிளே ஆஃப் போயிட்டா வந்து யார் யார் கூடலாம் வந்து சிஎஸ்கே வந்து மோதுற மாதிரி இருக்கும், சிஎஸ்கே எந்த ஸ்பாட்டை வந்து பிடிப்பாங்க, தேர்டா ஃபோர்த்தா, இது வந்து தோனியோட கடைசி கேமா, இந்த மாதிரி அவங்க ஒரு சைடு பிஸியாக இருக்கிறப்ப இன்னொரு புறம் ஆர்சிபி ஃபேன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே தோக்க போகுது, ஆர்சிபி தான் பிளே ஆஃபுக்கு போக போகுதுங்கிற மாதிரி வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறம் வந்து வருண பகவான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குடைச்சல் கொடுப்பாரு இந்த லாஸ்ட் கேம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஏன்னா பெங்களூர்ல தான் போட்டி நடக்குது, 80% வந்து மழை உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வந்து மழை குறுக்கிட்டு 20 ஓவருக்கு பதிலாக 5 ஓவராக போட்டி நடக்குது அப்படின்னா ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்கு போகணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா வந்து வெளியாயிருக்கு. ஒருவேளை வந்து போட்டி வந்து 5 ஓவராக வந்து குறைக்கப்பட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பேட் பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு 80 ரன் அடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிஎஸ்கேவை 62 ரன்னுக்குள்ளே வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி ஆர்சிபி பண்ணாங்கன்னா சிஎஸ்கேவுடைய ரன் ரேட் வந்து 0.448 வந்து இருக்கும். இன்னொரு புறம் ஆர்சிபியோட ரன் ரேட்டு 0.450 வந்து இருக்கும். ஸோ எப்படியும் அதிகம், கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால ஆர்சிபி உள்ளே போயிடுவாங்க. ஒருவேளை சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி 80 ரன்கள் அடிச்சிட்டாங்கன்னா டார்கெட் 81 அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆர்சிபி அதிரடியாக ஆடி 3.1 ஓவரில் வந்து சேஸ் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா சிஎஸ்கேவோட ரன் ரேட் வந்து 0.451 இருக்கும். ஆர்சிபியோட ரன் ரேட்டு 0.459 வந்து இருக்கும். அப்போ வந்து 0.008 இந்த ஒரு டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ மழைனால ஒரு டாஸ் போடாமல் மேட்சே கேன்சல் ஆச்சுன்னா தலா ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்கன்னா சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு வந்துடுவாங்க. நன்றி.